Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்திலே நம்பிக்கை கொண்டிருப்பேன். ஆமென், அல்லேலூயா. அருமையான வார்த்தை. இந்த வார்த்தை பாருங்க, கர்த்தர் என் பங்கு, கர்த்தர் தான் நம்முடைய பங்காய் நமக்கு இருக்கிறார். அல்லேலூயா என்று என் ஆத்துமா சொல்லும். நம்முடைய ஆத்துமா சொல்லணும், கர்த்தர் தான் எனது பங்கு, கர்த்தர் தான் எனது வெளிச்சம், கர்த்தர் தான் எனக்கு கேடகமா இருக்கிறார், கர்த்தர் தான் எனக்கு பலத்த துருகமா இருக்கிறார் என்று சொல்லி பாருங்க. அவரிடத்துல நம்பிக்கை கொண்டிருப்பேன். நம்பிக்கை வந்து மனுஷர் இடத்துல வைத்திராதீங்க. அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்துல நீங்க நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர் நீங்க நம்புகிற, நீங்க சொல்லுகிற காரியத்தை அவர் உங்களுக்கு விடுதலையாக்கி தருகிற தேவனாயிருக்கிறார். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. பாருங்க, எப்படியா இயேசுவுக்கு அவருக்காக காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற, அப்ப இயேசுவை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்ப அவரை தேடும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது அவர் எப்படி இருக்காரா? நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, மனுஷர்களுடைய அன்பு ஒரு நாள் மாறி போயிடும். மனுஷர்கள் பாருங்க, நான் கடைசி வரை உங்களை கா காத்து காப்பாத்துவேன் பார்ப்பேன்னு சொல்லுவாங்க, நடுவழியில விட்டுட்டு போயிடுவாங்க. அல்லேலூயா. ஆனா காத்து நடத்துகிறவர் கர்த்தர். அவரை நம்புனோம்னா ஒரு நாள் அவர் நம்மை கைவிடாமல் காத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நல்ல அருமையான வார்த்தை பாருங்க. தமக்கு காத்திருக்கிறப்ப யாருக்கு? இயேசுவுக்கு காத்திருக்கிறவர்கள் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கும் அவர் நல்லவராய் இருந்து கர்த்தர் நடத்துவார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தை தரும் தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்வோங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.